ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்ட நாகர்கோவில் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழக கொடியை ஏந்தி மாணவர்கள் கோஷம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியின் நூற்றி முப்பத்தி இரண்டாவது கல்லூரி ஆண்டு விழாவில் தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கல்லூரி வளாகத்தில் நுழையும் போதே மாணவர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டு உற்சாக வரவேற்பளித்தனர். அவர் மேடைக்கு சென்றபோது அவரை வரவேற்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழக பாடலும் ஒலிபரப்பப்பட்டது. அப்போது அங்கு குழுமியிருந்த மாணவர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டு tvk tvk என்று கோஷம் எழுப்பி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மாணவர்கள் முன்னிலையில் பேசியுள்ளார். அப்போது பேசிய ஆதவ் அர்ஜுனா, தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்கு, ஆனால் இங்க வேற கொடியே இல்லை. மாணவர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடியை மட்டும் வைத்திருப்பதிலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தலைவர் vijay அவர்களுடைய ஆட்சி அமையும் என்று தெரிகிறது என்று பேசியுள்ளார். இதேபோன்று பல கல்லூரி விழாக்களிலும் தமிழக வெற்றிக் கழக கொடியானது தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னரே இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர்.